ஒரு டயபெட்டிக் பேஷண்ட் exercises டயபெட்டிஸை மேனேஜ் பண்ணுறதுக்கு எப்படி கரெக்டாக பிளான் பண்ணணும்? ஒரு diabetes மேனேஜ்மெண்ட்டில் எக்ஸசைசஸ்ன்னு நினச்சிட்டு அவங்க பண்ணுற காமனான மிஸ்டேக்ஸ் என்ன, எது ஒரு எஃபெக்டிவ் ப்ரோக்ராமாக அதை மாற்றும், இதை பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் friends, welcome to Tamil Physio YouTube channel. நான் டாக்டர் கார்த்திக் முருகேசன், ஃபிசியோதெரபிஸ்ட், கனடாவிலேருந்து பேசுகிறேன். Diabetes மேனேஜ்மெண்ட்டில் exercises ரொம்ப இம்பார்ட்டண்ட், அதுக்கு மேலே இம்பார்ட்டண்ட் டயட். ஸோ டயட்டும் எக்ஸசைஸும் கம்பைன் பண்ணி ஒரு ப்ராப்பரான ஒரு பிளானிங் இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து சுகர் லெவலை கண்ட்ரோல் பண்ண முடியும். டயட்டை நம்ம எப்படி பிளான் பண்ணணுன்றதை பற்றி போன வீடியோவில் பார்த்தோம். டயபெட்டிஸ்க்கு டயட் மேனேஜ்மெண்ட் எந்த அளவுக்கு இம்பார்ட்டண்ட், எது வந்து ஒரு எஃபெக்டிவ் டயட் பிளானிங்காக இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். அதே மாதிரி exercise பிளானிங்கிறது ரொம்ப முக்கியம். காமன் மிஸ்டேக்ஸ் பீப்புள் நினைக்கிறது என்ன அப்படின்னா, நான் சாதாரணமாக ஒரு வாக்கிங் போனால் நம்மளுடைய சுகர் லெவல் குறைஞ்சிரும், வாக்கிங் போக சுகர் குறைஞ்சிரும். ஃபைன், வாக்கிங் போனால் சுகர் குறையும் உண்மை. ஆனால் வாக்கிங் மட்டும் பத்தாது, வாக்கிங்கோடு சேர்ந்து கொஞ்சம் ஸ்ட்ரென்தனிங் exercises, அதாவது வந்து வெயிட்ஸை வச்சு exercise பண்ணுறதோ இல்லை நம்ம பாடி வெயிட்டே யூஸ் பண்ணி நம்ம ப்ராப்பராக ஒரு exercise பண்ணுறதோ ரொம்ப முக்கியமான விஷயம். வாக்கிங் போகிறது ஹார்ட்டுக்கு, இன்னொன்று வந்து ஒரு சீரான பிளட் சர்க்குலேஷனுக்கு, இல்லை ஒரு ஸ்டெடி லோடட் exercise வந்து நம்ம இன்சுலின் ரெசிஸ்டன்ஸை குறைக்கிறதுக்கு இதுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு ரிசர்ச் சொல்லுது. ஆனால் வாக்கிங் பண்ணுறதுல பண்ணுற தப்புகள் என்ன அப்படின்னா, வாக்கிங் பண்ணுறதை வந்து ஒரு ரெக்ரியேஷன் எடுத்துகிட்டு பண்ணுறது முதல் தப்பு. அதாவது வாக்கிங் நான் ரொம்ப தூரம் போகிறேன், ஒரு மணி நேரம் போகிறேன்னு சொல்லி வாக்கிங் போவாங்க. ஆனால் அந்த வாக்கிங்கில் வந்து ஒரு எஃபெக்டிவான ஒரு வாக்கிங்காக இருக்குமா அப்படின்னா அது இருக்காது. அதாவது மெதுவாக நடந்து போகிறதோ, இல்லை பிரேக் கொடுத்து கொடுத்து நடந்து போகிறது, இல்லை டிஸ்ட்ராக்ஷன் ஆகி வேறு யார்ட்டாவது நின்று நின்று பேசி பிரேக் கொடுத்து நடந்து போகிறது இதுவும் ஒன்று. பட் பிரேக், இந்த மாதிரி பிரேக் வந்து இன்னும் உங்களுடைய டைம், வாக்கிங் போகிற டைம் வந்து வேஸ்ட் பண்ணும். அதனால் வாக்கிங் வந்து எவ்வளோ நேரம் போகிறோம், எவ்வளோ தூரம் போகிறோம் அப்படிங்கிறத விட எப்படி போகிறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஒரு உதாரணத்துக்கு சொன்னோம் அப்படின்னா, வாக்கிங்கை வந்து ப்ராக்ரஸ் பண்ணணும். இப்போ நம்ம வந்து ஒரு வெயிட் ட்ரைனிங் பண்ணோம் அப்படின்னா, இன்றைக்கி இந்த ஒரு வாரத்துக்கு என்னால் ஒரு 5 கிலோ வெயிட் தூக்க முடியுதுன்னு வச்சுக்குவோம். ஒரு அடுத்த வாரத்துலேருந்து அந்த 5 கிலோ வெயிட் ஈஸியாக இருக்குது அப்படின்னா ஒரு 6 கிலோ வெயிட்டாக மாற்றுறோம், இல்லை ஒரு 7 கிலோ வெயிட்டாக மாற்றுறோம். இது ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். அதே மாதிரி வாக்கிங்கை எப்படி ப்ரோக்ரஸ் பண்ணணும்னு இருக்குது. இப்போ ஒரு ஆள் வந்து 20 நிமிஷம் வாக்கிங் போகிறாங்க அப்படின்னு வச்சுட்டோம்னா, அவங்க வந்து point A to point B, அவங்க வீட்டிலேருந்து இப்போ இந்த ஒரு லேண்ட்மார்க், ஒரு ஸ்கூல், அது வந்து இங்கேருந்து ஒரு கிலோமீட்டர்னு வச்சுக்கலாம். அந்த ஸ்கூல்லேருந்து திரும்பி வர்றதுக்கு திரும்ப ஒரு கிலோமீட்டர், 2 கிலோமீட்டர் வச்சுட்டோம்னா இதை அவங்க வந்து ஒரு அரை மணி நேரத்தில் முடிக்கிறாங்க அப்படின்னு கணக்கு வச்சுக்கலாம். இப்போ ஒரு வாரம் கழித்து அவங்க அதை வந்து ஒரு 28 நிமிஷத்தில் முடிக்கணும். ஒரு வாரம் தொடர்ந்து அவங்க வாக்கிங் போகிறதுல ஒரு 28 நிமிஷத்தில் முடிக்கணும். அப்புறம் ஒரு 27 நிமிஷத்தில் முடிக்கணும். அப்புறம் ஒரு 26 நிமிஷத்தில் முடிக்கணும். இது வந்து என்ன காட்டுது அப்படின்னா, அவங்க ஒர்க் அவுட்டோட இன்டென்சிட்டி, அந்த வாக்கிங்கோட இன்டென்சிட்டியை அவங்க கூட்டுறாங்க அப்படிங்கிறத காமிக்குது. அப்போ என்னென்னா, ஹார்ட்டுக்கு நீங்கள் கொடுக்குற லோடு, அந்த ஹார்ட் ரேட் கூட ஆகிறதுக்கு, கொஞ்சமாவது அதிகமாகிறதுக்கு கொடுக்குற லோடு, அது ஒன்று. ரெண்டாவது வந்து உங்களுடைய exercise பண்ணுற டாலரன்ஸ். exercise டாலரன்ஸ் அப்படிங்கிறது வந்து உங்கள் ஹார்ட்டு நீங்கள் அதுக்கு கொடுக்குற லோடை எந்த அளவுக்கு தாங்க முடியுது, அதோடைய கெப்பாசிட்டியை கூட்டுறது. இதெல்லாம் தான் ப்ரோக்ரஸ். இதெல்லாம் தான் அடுத்தது படி மேலே தாண்டி தாண்டி போகிறது. இல்லைன்னா வாக்கிங் போகிற தூரத்தை சில பேர் வந்து டைமை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு 30 நிமிஷத்தில் அந்த ஸ்கூல் 1 கிலோமீட்டரில் இருக்க ஸ்கூல் வரைக்கும் போயிட்டு வராங்கன்னா, அந்த ஸ்கூலை தாண்டி இன்னும் கொஞ்சம் தூரம் தள்ளி ஒரு பர்டிகுலரான ஒரு கடை இருக்குன்னு வச்சுக்கலாம். அது அங்கேருந்து ஒரு 1/4 கிலோமீட்டர் கூட இருக்குது. இதே அரை மணி நேரத்தில் அந்த 1/4 கிலோமீட்டர் கூட போகிறாங்க. திரும்ப அந்த 1/4 கிலோமீட்டரையும் கிராஸ் பண்ணி வரும்போது மொத்தத்தில் ஒரு அரை கிலோமீட்டர் கூட போகிறாங்க. ஸோ டைம் அதே தான், ஆனால் தூரத்தை அதிகமாக கவர் பண்ணுறாங்க. இது ஒரு வகையில் நம்ம வந்து நம்மளுடைய கெப்பாசிட்டியோ நம்மளுடைய எக்ஸசைஸோட சேலஞ்சையோ கூட்டுறது. இது ரெண்டில் ஏதாவது ஒன்று பிளான் பண்ணணும். இப்போ ட்ரெட்மில்ல யூஸ் பண்ணுறவங்க வச்சுக்கலாம். ட்ரெட்மில்ல யூஸ் பண்ணுறவங்களுக்கு நான் என்ன சஜஸ்ட் பண்ணுவேன் அப்படின்னா, ட்ரெட்மில்ல நிறையா விஷயங்கள் பண்ணலாம். ஆனால் எல்லாருக்கும் ட்ரெட்மில்ல வாங்கி வீட்டில் வைக்கிறதுக்கு இட வசதியோ இல்லை ட்ரெட்மில்னு ஒரு விஷயத்தை வச்சு மெயின்டைன் பண்ணுறதோ இல்லை வாங்குறதுக்கான வசதியோ இல்லாமல் இருக்கலாம். ஆனால் அது ட்ரெட்மில் தான் மஸ்ட்டுன்ற அவசியம் கிடையாது. நான் சொன்ன மாதிரி அதை பண்ணலாம். ஆனால் ட்ரெட்மில்ல யூஸ் பண்ணுறவங்க என்ன செய்யலாம் அப்படின்னா, அதோட ஸ்பீடை கூட்டுறது அவங்க குவான்டிஃபைடாக நம்பரில் பார்க்க முடியும். அப்புறம் இன்னொன்று ட்ரெட்மில்லோட அந்த ஒரு இன்க்ளைன் கொஞ்சம் மேடு மேலே ஏறுற மாதிரி அதை பண்ண முடியும். இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள்ல அவங்க அவங்கள சேலஞ்ச் பண்ணிக்கலாம். இது வந்து ட்ரெட்மில்லோட ஒரு சின்ன அட்வான்டேஜ். எந்த வகையில் பார்த்தீங்கன்னாலும் ஏதோ ஒரு வகையில் நீங்கள் வந்து ஒரு ப்ரோக்ரஸ் பார்க்கணும். ஒன்று, நீங்கள் எனக்கு இந்த 1 கிலோமீட்டர் போனாலே மூச்சு வாங்குது, இப்போ எனக்கு ரொம்ப முந்தி மாதிரி மூச்சு வாங்கலை, அதுவும் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட். இப்போ நான் 1 கிலோமீட்டர் போகிறதுக்கு 10 நிமிஷம் எடுத்தேன், இல்லை 1/4 மணி நேரம் எடுத்தேன், இப்போ 14.5 நிமிஷம் எடுக்கிறேன், 30 செகண்ட் கம்மியாக எடுக்கிறேன், அதுவும் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட். உங்கள் ஹார்ட்டோட கெப்பாசிட்டி கூடுது. நீங்கள் உங்கள் உடம்பை இன்னும் கொஞ்சம் அதிகமான ஒர்க்கில் போடுறீங்க, ஆனால் உங்களுக்கு அதனால வந்து வர்ற ஒரு மூச்சு வாங்குறதோ ஒரு டயர்டாகிறதோ அந்த மாதிரி எந்த பாதிப்பும் இல்லை.
இல்லை நான் 20 நிமிஷம் தான் நடக்கிறேன், ஆனால் அந்த 20 நிமிஷத்தில் முதல்ல போன தூரம் அதிகம், இப்போ போகிற தூரம் அதிகம், இது ஒரு ப்ரோக்ரஷன். இல்லை முதல்ல வந்து 20 நிமிஷம் தான் நடந்துகிட்டு இருந்தேன், இப்போ 30 நிமிஷம் நடக்கிறேன், ஆனாலும் நான் டயர்ட் ஆகலை, ஆனால் அதே ஸ்பீடு குறையலை, இது ஒரு ப்ரோக்ரஷன். இந்த மாதிரி ஏதோ ஒரு கோல் செட் பண்ணிக்கோங்க. இந்த கோல் செட் பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்தது exercises. வாக்கிங்கே ஒரு exercise, ஆனால் அது போக நம்ம மசில்ஸை ஸ்பெசிஃபிக்காக டார்கெட் பண்ணி பண்ணுற exercise. ஏன்னா உடம்புல வந்து குளுக்கோஸை பிளட்லேருந்து எடுத்து மசில்ஸுக்கு கொடுக்கறது இன்சுலினோட வேலை. இன்சுலினோட ரெசிஸ்டன்ஸை குறைக்கிறதுக்கு நம்ம இந்த மாதிரி கம்பைன்டு வாக்கிங் ப்ளஸ் exercises ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும்னு ரீசெண்ட் ரிசர்ச்சஸில் கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்போ நீங்கள் ஜிம்முக்கு போய் தான் ஒர்க் பண்ணணுமா, இல்லை வீட்லேயே ஒர்க் அவுட் பண்ணலாமா, இல்லை நான் வேறு ஏதாவது பண்ணலாமா அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா எப்படி வேணாலும் பண்ணலாம். வெயிட்ஸே வேண்டியது இல்லாமல் நீங்கள் வந்து பாடி வெயிட்டை மட்டும் வச்சு கூட exercise பண்ணலாம். என்னுடைய சின்ன பிளான் என்ன அப்படின்னா, உங்களுடைய டைம் அவைலபிலிட்டியை பொறுத்தும் நீங்கள் exercise பண்ணுறது இருக்குது. இப்போ ஒரு மிடில் ஏஜ்டு மேன் 8 மணி நேரம் ஒரு நாளைக்கு வேலை செய்கிறவர் அப்படின்னா, அவர் ஒரு அரை மணி நேரம் கார்லேயோ பஸ்லேயோ ட்ராவல் பண்ணுறாரு, இல்லை பைக்லேயோ சைக்கிள்லேயோ ட்ராவல் பண்ணுறாரு, ஒன் வேன்னு வச்சுக்கலாம் வேலைக்கு. அவருக்கு வேலைக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி தேவைப்படுற நேரம், அவருடைய exercise டைம், அப்புறம் அவருடைய ப்ரிப்பரேஷன், அவர் ரெடியாகிற டைம், அப்புறம் ட்ராவல் டைம் எல்லாம் சேர்ந்து ஒரு 2 மணி நேரம் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா, ஒரு 8:30 to 9 மணிக்குள்ளே ஆஃபீஸ் போகிற ஒரு ஆள் ஒரு 6 மணிக்கு எந்திரிச்சா ஆகணும், ஒரு வழி இல்லை, எந்திரிச்சா அவங்க ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது ஏதோ ஒன்று எடுத்துக்கோங்க. ஒன்று வாக்கிங் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா வெயிட் ட்ரைனிங்கோ, இல்லை நீங்கள் உடம்பையே வெயிட்டாக யூஸ் பண்ணி நீங்கள் பண்ணுற ஸ்ட்ரென்தனிங் எக்ஸசைஸோ ஏதோ ஒன்று முதல்ல எடுத்துக்கோங்க. இதில் இதுதான் ஃபஸ்ட்டு பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஆனால் ரெண்டையுமே ஒன்று 1/4 மணி நேரம், இன்னொன்று 20 நிமிஷம், 35 நிமிஷம் அதுக்கு நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணலாம். அந்த 35 நிமிஷத்தை நீங்கள் எஃபெக்டிவாக மாற்ற முடியும். இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு டைம் இருக்குன்னு நினச்சிங்கன்னா இன்னும் அதை அதிகமாக கூட ஆக்கலாம். இதில் டைம் மட்டும் கிடையாது, இன்டென்சிட்டி ரொம்ப முக்கியம். இப்போ ஒரு 20 நிமிஷம் நீங்கள் வாக்கிங் போயிட்டு வந்துட்டீங்க. அந்த வாக்கிங் எப்படி இருக்குன்றது நான் முன்னாடி இருக்க வீடியோவில் சொல்லியிருக்கேன். அந்த வாக்கிங் வந்து நிமிர்ந்த நட இருக்கணும், நேரான பார்வை இருக்கணும், கையை நல்லா ஸ்விங் பண்ணி நடக்கணும், நல்லா காலை எவ்வளோ தூரம் நீளமாக வச்சு நடக்க முடியுமோ, எவ்வளோ தூரம் ஒரு காலுக்கு இன்னொரு காலுக்கு இருக்க இடைவெளி இருக்க முடியுமோ, நம்ம ஸ்டெப் லென்த் அப்படின்னு சொல்லுவோம். அந்த ஸ்டெப் லென்த் வந்து எவ்வளோ தூரம் அதிகமாக இருக்க முடியுமோ அந்த அளவுக்கு உங்களுடைய ஸ்பீடும் உங்களுடைய ஸ்டெடினஸ் அந்த ஸ்பீட்லேயும் மெயின்டைன் ஆகும். ஸோ அதை மட்டும் நீங்கள் கேர்ஃபுல்லாக பார்த்து 20 நிமிஷம் நடக்கணும்.
முடிஞ்ச வரைக்கும் அந்த டைமில் ஃபோன் அட்டன் பண்ணுறதோ, இல்லை யார்ட்டையும் நின்று பேசுகிறதோ, இல்லை கூட யாராவது வந்தாங்க அப்படின்னா அவங்கக்கிட்டையும் பேச்சு கொடுத்து அந்த நடையவே ஸ்லோவாக்கி அதோட எஃபெக்டிவ்னஸை குறைக்காமே பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. அந்த 20 நிமிஷம் போயிட்டு வந்த உடனே அடுத்தது எந்த வயசாக இருக்கவங்களா இருந்தாலும் சரி, அவங்களுக்கு வேறு ஏதாவது ஹார்ட் ப்ராப்ளம்ஸோ, அவங்களுக்கு exercise ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இல்லைன்னா பெயின், இந்த மாதிரி வேறு எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லைன்னா அவங்க ஒரு நாலே நாலு exercise அடுத்த ஒரு 20 மினிட்ஸுக்கு செலக்ட் பண்ணி பண்ணலாம். அது வெயிட்டோடு பண்ணுறது அப்படின்னா அது வீட்டிலே ஹோம்லேயே வீட்டிலே வந்து 2 டம்பிள்ஸ் மட்டும் வச்சு பண்ணுறதுனா எப்படி பண்ணுறதுன்றதை பற்றி ஒரு வீடியோ பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ நான் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். ஆனால் இதில் வந்து நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா புஷ்அப்ஸில் ஸ்டார்ட் பண்ணலாம். எல்லாமே உடம்போட வெயிட்டை மட்டும் நீங்கள் ஒரு ரெசிஸ்டன்ஸாக ஒரு சேலஞ்சாக யூஸ் பண்ணி புஷ்அப்ஸில் ஸ்டார்ட் பண்ணலாம். என்னால் புஷ்அப்ஸ் பண்ண முடியாது அப்படின்னா புஷ்அப்ஸில் நிறைய வேரியேஷன் இருக்குது. வால் புஷ்அப்ஸ், செவத்தில் கை வச்சுட்டு பண்ணுற புஷ்அப்ஸ், அதில் ஸ்டார்ட் பண்ணலாம். அந்த வால் புஷ்அப்ஸ் வந்து 10லேருந்து 15, அதே மாதிரி ஒரு 3 செட்டு. இந்த வால் புஷ்அப்ஸ் கொஞ்சம் உங்களுக்கு ஈஸியானதுக்கப்புறமா உங்கள் வீட்டில் ஒரு டேபிளோ இல்லை ஒரு மாடிப்படியோ இருந்ததுன்னா ஒரு 3வது படி 4வது படியில் கை வச்சுட்டு அதே புஷ்அப்ஸை பண்ணலாம். அது வந்து இன்னும் கொஞ்சம் சேலஞ்சிங்காக இருக்கும். அப்புறம் தரையில் பண்ணுற புஷ்அப்ஸ், அது வந்து நீங்கள் முட்டியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். முட்டியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணலான்னா நேராக பாதத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணாமல், பாதம் கையில் மட்டும் தரையில் இருக்க மாதிரி வச்சு பண்ணாமல், முட்டியை தரையில் இருக்க மாதிரி வச்சுட்டு கையை வச்சுட்டு நீங்கள் ஃபுல்லாக செஸ்ட்டுக்குன்னு நீங்கள் நல்லா புஷ்அப்ஸ் பண்ணலாம். அதில் ஒரு பிரச்சனையும் கிடையாது. அது வந்து அதுக்கப்புறம் நீங்கள் முட்டி தரையை விட்டு மேலே இருக்க மாதிரி கால் நேராக இருக்க மாதிரியும் நீங்கள் புஷ்அப்ஸ் பண்ணலாம். இப்படி ஒவ்வொன்றா கொஞ்சம் கொஞ்சமாக ப்ரோக்ரஸ் பண்ணி போகலாம். ஸோ மொத்தத்துக்கு ஒரு 10லேருந்து 15 புஷ்அப்ஸ், அதே மாதிரி ஒரு 3 செட்ஸ் அப்படின்னு வச்சுக்கலாம். அப்புறம் ஸ்குவாட்ஸ் ஒரு எஃபெக்டிவான exercise. இதெல்லாமே இப்போ நான் சொல்கிற எக்ஸசைசஸ் எல்லாமே ஒரு ஹோல் பாடி ஒர்க் அவுட். இப்போ நீங்கள் ஸ்குவாட் பண்ணும்போது உங்களுடைய கோர் மசில்ஸ், வயிற்றில் இருக்க மசில்ஸ் இதெல்லாமே ஒர்க் ஆகும், தொடையில் இருக்க மசில்ஸ் ஒர்க் ஆகும், பின்னாடி க்ளூட்ஸில் இருக்க, அதாவது பேக் நம்மளுடைய பட்டக்ஸில் இருக்க மசில்ஸ் ஒர்க் ஆகும். அப்புறத்தில் நீங்கள் வந்து ஹோல் பாடிக்கு ஒரு சேலஞ்சிங்கான எக்ஸசைசஸ் பண்ணுவீங்க. அந்த ஸ்குவாட்ஸ் வந்து சிம்பிளான ஸ்குவாட்ஸாக இருந்தால் போதும். நீங்கள் அதாவது நான் சொல்ல வர்றது என்னென்னா, நீங்கள் ஃபுல்லாக கீழே உட்காந்து எந்திரிக்க வேண்டியதில்லை. நீங்கள் ஒரு ஸ்டூலோ சேரோ போட்டுட்டு அந்த சேரில் உங்களை பட்டக்ஸ் தொட்டுட்டு அப்படி மேலே அப்படி எந்திரிக்கிற மாதிரி வச்சுக்கலாம். கை ரெண்டையும் இப்படி கோர்த்துட்டு பண்ணுற மாதிரி வச்சுக்கலாம். இதுவும் அதே மாதிரி ஒரு 3 செட், 10 to 15. அதுக்கப்புறம் கேஃப் ரைசஸ் அப்படின்னு சொல்கிறது. நம்ம குதிங்கால் ரெண்டும் நல்லா கால் அகத்தி வச்சுட்டு குதிங்கால் ரெண்டும் அப்படி மேலே அப்படி நம்ம உடம்பு மேலே அப்படி தூக்கி இப்படி இறக்குற மாதிரி exercises. அதை நீங்கள் கையை இப்படி மேலேயும் வச்சுக்கலாம், தலையை பின்னாடியும் வச்சுக்கலாம், எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். அதுவும் வந்து அதே மாதிரி ஒரு 30.
இதை வச்சுட்டு அதுக்கப்புறம் அவங்க நீங்கள் குனிஞ்சு எந்திரிக்கிறது. குனிஞ்சு எந்திரிக்கிறது வந்து முதுகை கூன் போடாமல் முதுகை நேராக வச்சுட்டு பாதத்தை தொட்டுட்டு, இல்லை எவ்வளோ தூரம் உங்களால் கீழே போக முடியுமோ அவ்வளோ தூரம் போயிட்டு மேலே எந்திரிக்கலாம். இதே மாதிரி ஒரு 3 sets 10 to 15. இது எல்லாமே நீங்கள் வந்து கேப் விடாமல் பண்ணணும், அதுதான் ரொம்ப முக்கியம். கேப் விடாமல் பண்ணணும் அப்படின்னு நான் எதை மீன் பண்ணுறேன் அப்படின்னா, இப்போ நீங்கள் வால் புஷ்அப் எடுக்கிறீங்கன்னா அடுத்தது உடனே அப்படியே ஸ்குவாட்ஸுக்கு போகலாம். இது ரெண்டையும் மாற்றி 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 3 3 3 செட்டாக முடிச்சுட்டு அதுக்கப்புறம் காஃப் ரைசஸ், நீங்கள் குதிங்கால இப்படி மேலே தூக்கி தரையை விட்டு மேலே தூக்கி கீழே இறங்குறத அந்த எக்ஸசைசஸை வந்து அதை ஒரு செட் பண்ணி முடித்த உடனே அடுத்தது நீங்கள் அந்த குனிஞ்சு எந்திரிக்கிற exercises இதை பண்ணலாம். ஸோ இதை மொத்தமாக ஒரு காம்பினேஷனாக ஒரு மூமெண்ட்ஸை பண்ணி முடித்து இது ஒரு 3 வீக்ஸ் மட்டும் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் இது உங்களுக்கு பழக்கமாயிரும். இது உங்களுக்கு பழக்கமாயிருச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்களே வந்து ஒன்று நம்பர்ஸை போட்டலாம். இல்லை இப்போ நீங்கள் வால் புஷ்அப் பண்ணுறத நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு டேபிள்லேயோ அப்புறமா கொஞ்சம் படிக்கட்டுலேயோ இல்லை தரையிலையோ அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக அதோடைய சேலஞ்ச் லெவலை கூட்டிகிட்டே போகலாம். அதே மாதிரி இப்போ நீங்கள் குனிஞ்சு எந்திரிக்கிறது ஒரு சின்ன 2 வெயிட்ஸை வச்சுட்டு, இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் டீப்பாக போகிறது, இந்த ஸ்குவாட்ஸுமே இன்னும் கொஞ்சம் டீப்பாக போகிறது, அந்த மாதிரி செய்யலாம். இப்போ இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, இதெல்லாமே காமனாக எல்லாருக்கும் தெரிஞ்ச exercise, ஆனால் ரொம்ப எஃபெக்டிவ் exercises, ரொம்ப சிம்பிளான exercise but very effective exercises. இதை நீங்கள் பண்ணிவிட்டு டயட்டையும் ப்ராப்பராக ஃபாலோ பண்ணிங்கன்னா கட்டாயமாக நீங்கள் diabetes க்கு எடுக்கிற மெடிசன்ஸை குறைக்கிறதுக்கோ இல்லை அதை விட்டு வெளியில் வர்றதுக்கான வாய்ப்புகளோ ரொம்ப அதிகம் இருக்குது. Diabetes வந்து ஒரு க்யூரபிள் டிசீஸ் கிடையாது அப்படின்னு எல்லாருமே சொல்லுவாங்க. க்யூரபிள் டிசீஸாக இல்லாட்டா கூட பரவாயில்ல, ஆனால் மாத்திரை எடுக்கிறதுக்கான தேவை இல்லாமல் ஒரு சேஃபான ரேஞ்சில் உங்களுடைய சுகர் லெவலை மெயின்டைன் பண்ணாலே அதோடைய ஹெல்த்தினஸ் லெவலே வேறு. ஏன் அப்படின்னா, இப்போ நீங்கள் எனக்கு டைம் இல்லை, நான் ரொம்ப வந்து அதிகமாக வேலை செய்கிறேன், இல்லை எனக்கு வேலையே வந்து ஒரு exercise தான் அப்படின்னு நினைக்கிறவங்க யாரும் இருந்தீங்கன்னா நீங்கள் யோசிச்சு பாருங்கள், உங்களுடைய சுகர் லெவலை குறைக்கிற அளவுக்கு உங்களுடைய வேலை இருக்கா, உங்களுடைய உடல் உழைப்பு இருக்கா, அதுக்கு ரிசல்ட்ஸ் இருக்கா, இது எல்லாத்தையும் நம்ம பார்க்கணும். அப்படி நீங்கள் ஒரு வேளை எக்ஸசைஸும் பண்ணி குறையலைன்னா உங்கள் டயட்டில் எதுவும் பிரச்சனை இருக்கான்னு செக் பண்ணணும். டயட் பற்றின ஒரு நல்ல எக்ஸ்ப்ளனேஷனோட ஒரு வீடியோ பண்ணதும் இருக்குது. அந்த வீடியோவையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன், அதை பார்த்துக்கோங்க. பொதுவாக இன்னும் சிம்பிளாக சொல்லணும்னா, நம்ம டயபெட்டிஸ்னால் வர்ற காம்ப்ளிகேஷன்ஸை ஃபேஸ் பண்ணி நம்ம கண்ணுக்கோ இல்லை நரம்புகளுக்கோ இல்லை வேறு உடல் பாகங்களுக்கோ வர்ற பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுறதை விட ஒரு half an hour to 45 minutes நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணோம் அப்படின்னா டைப் 2 டயபெட்டிஸை டயட் அண்ட் exercise உதவியோடு நம்ம கண்டிப்பாக மேனேஜ் பண்ண முடியும். அதுக்கு நிறைய கேஸ் ஸ்டடீஸ் இருக்குது. கேஸ் ஸ்டடீஸ்ன்றது வந்து நீங்கள் மெடிசனே இல்லாமல் ஒரு 3 வருஷம் ஒரு 10 வருஷம் மெடிசன் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஒரு மெட்ஃபார்மினோ இல்லை வேறு எதுவும் ஆயுர்வேதிக் மெடிசனாக கூட இருக்கலாம். எந்த மாதிரியான மெடிக்கேஷன் நீங்கள் எடுத்தீங்கன்னா கூட அந்த ஒரு மெடிக்கேஷனை சாப்பிட்றதுக்கான தேவை ஒரு 2-3 வருஷம் இல்லாமல் போகிற அளவுக்கு ஒருத்தர் வந்து சுகர் லெவலை கண்ட்ரோலில் வச்சுருந்தாருன்னா அதுதான் அதோடைய பெரிய சக்ஸஸ். 3/4 மணி நேரம் ஒரு நாளைக்கு, இல்லை இப்போ காலையில் எனக்கு ஒரு 20 நிமிஷம் தான் டைம் இருக்குது, ஈவினிங் ஒரு 20 நிமிஷம் டைம் கிடைக்கும்னா அந்த 2 டைமில் ஒரு டைம் வந்து வாக்கிங்கும் ஒரு டைம் வந்து நீங்கள் ரெகுலரான எக்ஸசைசஸும் இந்த மாதிரி வச்சுக்கலாம். வாக்கிங் போக பிடிக்காதவங்க, போர் அடிக்குதுன்னு நினைக்கிறவங்க, அதுக்கான வாய்ப்பு இல்லாதவங்க, பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி, நான் இப்போ எனக்கு வந்து அதுக்கான சான்சஸ் ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா முடிஞ்சால் சைக்கிளிங்கும் சரியாக வராது அப்படின்னு நினச்சிங்கன்னா வீட்டில் ஒரு மாடிப்படி இருக்குது, ஒரு 10 மாடிப்படி இல்லை 12 மாடிப்படி இருக்குது அப்படின்னா முதல்ல ஒரு 3 தடவை உங்களுக்கு மூச்சு வாங்குற ஸ்டேஜ் வரைக்கும் 3 தடவை ஏறி இறங்கலாம். அப்புறம் அது 5, அப்புறம் 10, அப்புறம் 15, அப்புறம் 20, அப்புறம் கேப் விடாமல் நீங்கள் ரெஸ்ட் பீரியடை குறைச்சிக்கிட்டு இந்த மாதிரி என்னென்ன டூல்ஸ் இருக்கோ அதெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ண முடியும். இல்லை எதுவுமே ஒத்து வரலன்னா நின்ன இடத்துல நீங்கள் ஜாக் பண்ணுற மாதிரி வீட்டில் இருந்துகிட்டே பண்ணலாம். டைமரை மட்டும் செட் பண்ணிவிட்டு ஒரு ஃபஸ்ட்டு ஒரு 2 மினிட்ஸ் நிற்காமல் நான் வந்து ஒரே நேரத்தில் நின்ன இடத்துலேருந்தே ஓடுறேன், ஓடிட்டே இருக்கேன் அப்படியே அந்த மாதிரி பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு 2 நிமிஷம் தள்ளி அதை பீப் பண்ண உடனே உங்கள் வாட்சோ இதுவோ இல்லை செல்ஃபோன்லேயோ நீங்கள் செட் பண்ணிவிட்டு ஸ்டாப் பண்ணிவிட்டு அப்புறம் ஒரு 20 செகண்ட்ஸ் கேப் விட்டு மறுபடியும் ஒரு 1 மினிட் இல்லை 2 மினிட்ஸ் அப்படியே நீங்கள் டெய்லி பண்ண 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 கொஞ்சம் கொஞ்சமாக அந்த டைமிங்கும் உங்களுக்கு நீங்கள் பண்ண முடிகிற நேரமும் பண்ண முடிகிற ரெப்பிட்டேஷன், இல்லைன்னா சில பேர் கவுண்ட் பண்ணிக்கிட்டே ஓடுவாங்க. அதனால் exercise பண்ணாமல் இருக்கிறதுக்கு எந்த எக்ஸ்கியூஸுமே கிடையாது. ஒரு வேளை உங்களுடைய சுகர் லெவல் ரொம்ப ஒரு டேஞ்சரஸ் லெவலில் இருக்குது, நீங்கள் exercise பண்ணிங்கன்னா அது ரிஸ்க் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு, அதை பற்றின ஒரு ப்ரிகாஷன் வீடியோவும் இருக்குது. அது வந்து எந்தெந்த லெவலில் சுகர் லெவல் இருக்கோ, எந்தெந்த சுகர் லெவலில் இருக்கவங்க எக்ஸசைசஸ் பண்ணக்கூடாது, இல்லை கவனமாக பண்ணணும் அப்படிங்கிறத பற்றியும் ஒரு வீடியோ பண்ணியிருக்கேன். அடுத்த விஷயம், வேறு கண்டிஷன்ஸ், ஒரு கிட்னி டிசீஸோ ஒரு ஹார்ட் டிசீஸோ ஒரு ஹை பிளட் ப்ரெஷர் இந்த மாதிரி இருக்குது, அவங்க நீங்கள் இந்த மாதிரி குறிப்பிட்ட எக்ஸசைசஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ரெஸ்ட்ரிக்ஷன் இருந்துச்சுன்னா அவங்க அதை மாடிஃபை பண்ணணும். ஒரு வேளை அவங்க வெயிட்ஸ் தூக்கக்கூடாது, பாடி வெயிட்டை யூஸ் பண்ணி அவங்க உடம்பு வந்து ஒரு கடினமான உழைப்புக்கு போடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அவங்க எக்ஸசைசஸை மாடிஃபை பண்ணணுமே தவிர மற்றவங்க exercise பண்ணாமல் இருக்கிறதுக்கு எந்த எக்ஸ்கியூஸுமே கிடையாது. அதனால் ப்ராப்பர் exercise அண்ட் ப்ராப்பர் டயட்டை வச்சு டயபெட்டிஸை நீங்கள் கண்டிப்பாக மேனேஜ் பண்ண முடியும், கொஞ்சம் பொறுமையும் விடாமுயற்சி இருந்தால்.
இப்போ நான் சொன்னதெல்லாம் ஒரு ஓவரால் ஜென்ரல் கைட்லைன். இது வந்து முழுக்க முழுக்க தீர்வாகாது. ஒவ்வொருத்தருடைய உடலுக்கும் பொறுத்த மாதிரி, தகுந்த மாதிரி, உடல்நிலைக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கு இந்தந்த exercise பண்ணலாம், பண்ணக்கூடாது அப்படிங்கிறத நீங்கள் உங்கள் டாக்டர்கிட்டையும் கன்சல்ட் பண்ணிக்கணும். டயபெட்டிஸை பற்றி இருக்கிற பிளேலிஸ்ட்டை இந்த டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். அதை பற்றின வீடியோஸ் எல்லாம் நீங்கள் எந்த அளவுக்கு டயபெட்டிஸை பற்றி ஒரு அவேர்னஸ் கொடுக்க முடியுமோ அந்த இன்ஃபர்மேஷன் எல்லாம் அதில் இருக்குது. அதை நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாவது கொஸ்டின்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுறது உங்களுடைய விருப்பம். மீண்டும் இன்னொரு வீடியோவில் இன்னும் ஒரு முக்கியமான தகவலோட அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள்கிட்ட விடைபெறுறது doctor Karthik Murugesan, Tamilan Physio. Have a nice day guys.